வந்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மாமா இந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படியோ இப்படியே இருந்துருவாங்க அப்படின்னு அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க. நீ ஏமா கவலைப்படாதம்மா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனு, அதனால வந்து பேக்கரிக்கு தான் வந்திருக்கோம். கேக் வாங்க, என்ன என்ன கேக் வாங்குறதுன்னு தெரியல. சரி வாங்க என்னென்ன கேக் இருக்குன்னு போய் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேக் வாங்கலான்னு தான் வந்தேன். இங்கே என்ன கேக் இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அது என்ன ஃபங்க்ஷன்ட்டு நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வந்து கேக் போய் பார்க்கலாம் என்னென்ன கேக் இருக்குன்னு. ஸ்ரீவாணி எப்படி இருக்கான்ட்டு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் ஒரு லைக் போட்டுருங்க ஸ்ரீவாணி பாப்பாக்கு. ஓகேவா? ஹலோ ஹாய் சொல்லுமா. ஆ ஹலோ ஹாய் சொல்லிட்டாங்க. சரி வாங்க நம்ம கேக் வாங்க போகலாம் வாங்க. இங்கே ஐஸ்கிரீம் கேக் இருக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாதா கேக் இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேக்கு தான் வாங்கலாம்னு வந்திருக்கேன். அக்கா இது எவ்வளோக்கா கேக்கு? இதான் ஃப்ளவர் இருக்கா, வேற இல்லைங்களா? இது எடுத்துக்கலாமாம்மா? கேக் எடுத்துக்கலாமா? ஆ ஊ சொல்லிட்டாங்க ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணி ட்ரெஸ் கலர்லேயே இருக்கிறதுனால ஸ்ரீ இந்த கேக் எடுத்துக்கிறேன் நான். எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனா இருப்பீங்க, என்னதான் ஃபங்க்ஷன்ட்டு. வீட்டுக்கு வந்து பாருங்க தெரியும் என்ன ஃபங்க்ஷன்ட்டு. அதான் தான் இது பேக் பண்ணிடுங்க. அம்மா என்ன அவங்க வந்திருக்க? என்ன அவங்க வந்திருக்க? கேக் வாங்க வந்திருக்கியா? கேக் வாங்க வந்திருக்கியா? ஒரு வேர்க்கடலை எடுத்து போட்டுவாங்க வாயில, அந்த இது பண்ணின்னு இருக்காங்க. நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா வேர்க்கடலை? வேற எதுனா வேணுமா? பக்கோடா வாங்கிக்கலாமா? ஆ பக்கோடா வாங்கிக்கிறீங்களா? எங்க இருக்கு பக்கோடா? எங்க இருக்கு காட்டுங்க. பக்கோடா எங்க இருக்கு? இதோ அதுவோ பக்கோடா வாங்கிக்கலாமா? ம் சரி வாங்கிக்கலாம். கடையில வந்தா எல்லாமே வேணும், ஆனா சாப்பிட மாட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக்கு வாங்கியாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போனோம்னா என்ன ஃபங்க்ஷனு நம்ம வீட்டில் தெரிஞ்சிடும். கேக் வாங்கியாச்சு, ஐஸ்கிரீம் கேக்கு தான் வாங்கியிருக்கேன். பாப்பா வந்து மிக்சர் கேட்டாங்க, பாப்பாவுக்கு மிக்சரும் வாங்கியாச்சு. சரி வாங்க சீக்கிரமா போய் உங்களுக்கு என்னன்ட்டு அந்த சஸ்பென்ஸ் சொல்லணும்ல. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். அம்மா சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே கடைக்கு போயிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. ஸ்ரீவாணி இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஸ்ரீவாணி அவங்க அப்பாவும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அங்கே பாருங்க.
ஹாய்.
ஏய் வதியம் குன்றுவாலாம்.
ஆ வந்தியா?
ஆ சாமி கும்பிட்டீங்களாமா?
ஆ கும்பிட்டுட்டேம்மா.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், கேக் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸ்ரீவாணி பாப்பா வெளியே இருக்காங்க. என்னதான் ஃபங்க்ஷன் தெரியல. ஸ்ரீவாணிக்கும் பர்த்டே இல்லை. ஸ்ரீவாணிக்கு பர்த்டேனாலும் உங்களுக்கு தெரியும். அதனால ஸ்ரீவாணிக்கும் பர்த்டே இல்லை, எனக்கு தான் பிறந்த நாளுங்க. அதனால தான் போய் நான் கேக் வாங்கிட்டு வந்தோம்.
உனக்கு பிறந்த நாளா?
ஆமாப்பா
ஏய் சஸ்பென்ஸா பண்ணாத.
இரு, சஸ்பென்ஸ் தான்.
நீங்களே பாருங்க, நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க அது யாருக்கு அந்த கேக்குன்ட்டு.
இதுதான் நம்ம வீட்ல வந்து ரெண்டாவது டைம் கேக் வெட்டுறது.
ரெண்டாவது டைம் இதான். ரெண்டாவது டைம்னு சொல்ல முடியாது. டிங்கு பிங்குக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து ஆ இது கேக் காட்டக்கூடாது, இப்ப காட்டக்கூடாது கேக். ஸ்ரீவாணிக்கு வந்து ரெண்டாவது ஸ்ரீவாணிக்கு வந்து ரெண்டாவது டைம் இது கேக் வெட்டணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து கேக் வெட்டினது பாத்தீங்கன்னா டிங்கு பிங்குக்கு தான் நம்ம கேக் வெட்டணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு கேக் வெட்டணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த செலிபிரிட்டிக்கு தான் நம்ம கேக் வெட்ட போறோம். அந்த செலிபிரிட்டி யாருன்னு நீங்களே பாருங்க, இருங்க. அந்த செலிபிரிட்டி யாருன்னு இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்ல பாத்துருவீங்க, கவலைப்படாதீங்க.
தூக்கம் உறங்கிச்சு உறங்கு.
சரி வாங்க, அவங்க யாருன்னு பாருங்க, கூப்பிடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இப்போ வந்து அந்த செலிபிரிட்டி யாருன்னு நீங்களே பாப்பீங்க, அவங்கள கூப்பிட்டுடலாம் வாங்க. கேக் வர வெயிட்டிங்ல இருக்கு. சரி வாங்கம்மா, வாங்கப்பா வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
அடே
அங்க பாருங்க
என்னது இது? ஐயோ,
கேக்கு என்ன அப்படிங்க ரெண்டு பேருமே.
கேக்கு கேக்கு.
ஸ்ரீவாணி பெரியமா வாங்க, பெரியமா நீங்க வா.
ஆமாம்.
வாத்த வாங்க அத்தை.
வா வா சித்தி,
ம்
ஆ ஸ்ரீவாணி பாப்பா புடிச்சிட்டு வெட்டுங்க.
வாங்க ஸ்ரீமணி வெட்டி வெட்டுங்க
வாமா
அத்தை வந்து
வாங்க.
வாமா
கடைக்கு வந்தாங்க, அப்படியே வந்து கூட்டின்னு வந்து.
வாண்ணா வாண்ணா, கேக் வெட்டலாம் வாண்ணா.
கேக்கு கேக்கு கேக்
ஆ புடிச்சிங்க அந்த கை. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு பாத்தீங்கன்னா அம்மாக்கும் அப்பாக்கும் வந்து கல்யாண நாள், வெட்டிங் டே.
கேக் வெட்டலாம். கேக் கை வெட்டு, நீ
எல்லாருமே விஷ் பண்ணுங்க. அம்மாக்கும் அப்பாக்கும் வந்து பிளஸிங் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க.
கை வெட்டு, கேக் வெட்டலாம்.
எல்லாருமே வந்து நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும்.
நீ வெட்டு, நீ வெட்டு, கேக் கேக் வெட்டலாமா?
ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பீங்க, முன்னாடியே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டு இருக்கலாம்ன்ட்டு. போடலாம் தான் இருந்தோம், எங்களுக்கு டைம் இல்லை, பாப்பாவை பார்த்துக்கிட்டது எங்களுக்கு முடியல. என்னம்மா ஓகேவாம்மா?
என்ன இது? இதெல்லாம் இது மாதிரி இல்லை, நீ வந்து தான் இது மாதிரி எல்லாம் கொண்டாடுறோம் நாங்க.
சரி, அப்பா உங்களை எப்படி வச்சுட்டு இருக்காரு இத்தனை வருஷம்?
நல்லா வச்சுன்னு இருக்கிறாருமா.
இப்ப அம்மா அப்பா உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க?
என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. என்ன
எங்களால தான் வந்து உங்களுக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்க முடியல, ஏதோ தப்பா.
எங்களுக்கு என்னம்மா கிஃப்ட்டு? இது போதும்மா இந்த கிஃப்ட்டு.
இதோ
இதாம்மா எங்களுக்கு கிஃப்ட்டு. எங்க தங்கத்தை குத்துக்கிறீங்க கிஃப்ட்டு.
ஐயோ பாப்பா.
இதை விட எங்களுக்கு கிஃப்ட் என்னம்மா?
உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்க அம்மாவை நீ ஆசீர்வாதம் பண்ணுமா, ஆசீர்வாதம் பண்ணு.
ஆனாலும் வந்து இந்த குருவி கூண்டு மாதிரி இருக்கிற இந்த மூணு பேருக்கு நடுவுல நான் வந்தது, அதே மாதிரி அது கூட ஸ்ரீவாணி வந்து உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நாங்க நல்லா இருக்கணும்னு நீங்க எல்லாம் பிளஸ்ஸிங் பண்றீங்க, வேண்டுறீங்க. உண்மையாலுமே உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஆஹ் மறுபடியும் அம்மா அப்பாவுக்கு நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அம்மா அம்மா அப்பாவோட பெரியவங்களாம் வயசானவங்களாம் நம்ம வீடியோ பாக்குறீங்க, அவங்களும் வந்து அவங்கள உங்க தங்கச்சியா, உங்க தம்பியா, உங்க அண்ணனா, உங்க அக்காவா நினைச்சு அவங்களுக்கு பிளெஸிங் பண்ணுங்க, வாழ்த்துங்க. சரிம்மா, ஜாலியா?
சரி வெட்டுங்க வெட்டுங்க.
எல்லாருக்கும் பாய்.
சரிப்பா, இது கேக் வெட்டுறது எந்த டைம் இது?
கேக்கு கேக்கு.
சாயங்காலம் டைம் வெட்டினா.
அப்படி இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல நிறைய
ஆ, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு, வெட்டினதே கிடையாது.
இதெல்லாம் நாங்கள் கேக்கே வெட்டதில்லை. எங்கள் டிங்கு பிங்குக்கு வெட்டியிருக்கிறோம், அதோட எங்கள் தங்கத்துக்கு வெட்டியிருக்கிறோம் கேக்கு பர்த்டேக்கு. இதுவெல்லாம் நம்ம எங்கள் கமலுக்கு கூட நாங்கள் கேக் வெட்டந்தே இல்லை.
எனக்கு கூட இது வரைக்கும் கேக்
நான் வேணான்னு அதுனா வாங்கின்னு வந்துட்டு இருக்கிற. நான் இதெல்லாம் வானாமான்னு சொன்னேன் நான்.
சரி, நீங்க வெட்டுங்க, பாப்பாவை சேர்த்து வெட்டுங்க.
ஆ ஆ இந்த இந்த வெட்டு வெட்டு வெட்டு. கேக் கேக் வெட்டு.
ஸ்ரீவாணி புடி புடி வா.
இதோ அப்பா வெட்டு.
சரி விடுப்பா, விடுப்பா, நீங்க ரெண்டு பேரும் எடுங்க.
ஆ கொடு.
நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வெட்டுங்க.
ரைட். ஆ வெட்டு
Happy wedding day.
Happy wedding day, happy wedding
வெட்டு.
அம்மாக்கும் அப்பாக்கும் ஹாப்பி வெட்டிங் டே.
day.
இது ஊது வெட்டு.
ஊதுங்க.
இது
ஃபர்ஸ்ட் டைம் தான், அதனால அவங்க தெரியல. கொடுங்க, அப்பா கொஞ்சம் எடுத்து கொடுங்க. நீங்க அப்பா கொடுங்க.
அவனுக்கு தெரியல, இது வரைக்கும் அவன் வெட் வெட்டினதே இல்லைல்ல கேக்கு, அதனால தெரியல.
கொஞ்சமா எடுங்க. கொஞ்சம் அப்பா கொடுங்க, அப்பா அதை கொஞ்சம் நீங்க எடுத்து கொடுங்க. அம்மா கூட்டுப்பா, ஊட்டுப்பா அம்மாக்கு வாங்க.
போதுமா? ஆ இந்தா.
நீ கொஞ்சம் ஊட்டுமா.
அப்பாடா. நீ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆ விட்டு.
ஆ ஸ்ரீவாணி கொஞ்சம் ஊட்டுங்க. பாக்குறா.
அப்படி ஆ
ஆ சரி, நானா கொஞ்சம் ஊட்டுங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க. இது வந்து மாமாவோட ஆசை.
ஹாப்பி வெட்டிங் டேப்பா.
thank you thank you
அம்மாக்கும்
Thank you thank you
thank you.
அப்பாக்கும் கேக் வெட்டணுன்ட்டு மாமாவோட ஆசை.
thank you thank you.
ஓகே பாப்பா, உங்க ஆசை
இந்த
ம் ரொம்ப ஹாப்பி.
ஏதோ எங்களால முடிஞ்சது. மாமாவோட சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றணும் தான்.
அம்மா தட்டு
இது வரைக்கும் எனக்கு கூட இது வரைக்கும் எனக்கு கூட கேக் வெட்டினதே இல்லை.
அம்மா தட்டு கொடு. அம்மா லலிதா தட்டு.
இதுதான் வந்து நம்ம வீட்டில் வந்து கேக் வெட்டியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து விஷ் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அம்மாக்கும் அப்பாவுக்கும் விஷ் பண்ணுங்கள்.
வீட்டில் கூட கமலு.
ஆ சாப்பிட்டு கொஞ்சம்
சும்மா கொஞ்சோண்டு
கொஞ்சோண்டு, அதிகமாகவே
சும்மா
ஐஸ் கேக்கு தான் இது.
கூடாது.
கொடுங்க பெரியமாண்ட.
நல்லா நூறு வயசு வரைக்கும் எங்கள் தம்பி தம்பி பொண்டாட்டி நல்லா இருக்கணும்.
நீங்கெல்லாம் ஆயிடு ஆசீர்வாதம் பண்றதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ம், நல்லா இருக்கணும், ஒரு குறை இருக்கக்கூடாது.
ரைட்.
ம்
அப்பாடா.
கொஞ்சம் பூ எடுத்துங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு.
ம்
சாப்பிட்டீங்களா பெரியமா? சாப்பிடு.
சாப்பிட்டேன்.
இரு சித்தி சாப்பிட்டு போவேன்.
சரிம்மா, வரேன் வரேன், இரு.
ஆ
பூ கட்டணும் போய்.
ம் கொஞ்சோண்டு சாப்பிட்டு போ.
ஆ வேணாம், சாப்பிட்டேன்.
ஆ உக்கார வச்சுங்க உக்கார வச்சுங்க.
மாமாவா மாமாவால கீழே விழுந்து கும்பிட முடியாதுன்ட்டு யா யாரோ தப்பா நினச்சிக்காதீங்க. மாமாவால கீழே விழுந்து கும்பிட முடியாது. அதனால வந்து நான் வந்து மாமா கூட இருந்து, ஏன்னா தனியாக தான் எப்பயுமே ஆசீர்வாதம் வாங்க. இன்னைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாள்ன்றதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணா நல்லது.
சரி, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா.
நல்லா இருக்குமா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கம்மா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்.
அப்பா அப்பா வந்துரு வந்துருப்பா. நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
சந்தோஷமா இருங்க எப்பவுமே. ஹாப்பி.
அழக்கூடாது.
ஏய்
ஏன்
என்னத்துக்கு
இதுக்கெல்லாம் அழுவாங்க. ஐயோ
ஏன் அழுவுறீங்க? நான் இருக்கிறேன், அவர் இருக்கிறாரு. இன்னும் ஸ்ரீ அது மாதிரி இன்னும் பாப்பா பெத்துக்கணுமா நானு? அது வரைக்கும் நீங்க ஜாலியா இருக்க தேவையில்ல, அழுவலாம் கூடாது. சரி, நான் அழுகுறாங்க பாரு தங்கம்.
ஏன் நீ யார் அழுகுறாங்க பாரு கேளு.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து எனக்கே வந்து மனசு கஷ்டமா தான் இருக்கு, எனக்கு அழதான் வருது.
அங்க பாருமா.
மாமா இப்படியே இருந்துருவாருன்ட்டு நிறைய பேர் நினைச்சாங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி கூட நாங்க இப்படியே இருந்துருவோம்னு நினைச்சாங்க. எங்களுக்கு கடவுளா பார்த்து எங்களுக்கு வந்து கொடுத்த ஒரு பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா தான்.
அப்பாக்கும் அம்மாக்கும் மாமா இல்லைன்னா லைஃப் எங்களுக்கும் அதே மாதிரி தான். இவங்க எங் எங்களுக்கு எல்லாருக்குமே அப்படிதாங்க. எங்க அஞ்சு பேர் டிங்கு பிங்கோட சேர்த்தா எங்களுக்கு எங்க லைஃப் எங்க குடும்பம் இந்த மாதிரி தான் கூட்டு குடும்பம், ஒரு சின்ன குருவி கூண்டு. அதனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மாமா இந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படியோ இப்படியே இருந்துருவாங்க அப்படின்னு அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்க. நீங்க ஏமா கவலைப்படாதம்மா, குழந்தைங்க அம்மா அது இந்த மூஞ்சி பாருங்க, முயல் மூஞ்சி, அழுவாதீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட், நீங்க எல்லாம் நீங்க எல்லாமே
தீபாவளி பாக்குறா பாருமா நீ அழுவுறன்ட்டு.
நானா பிங்கு பிங்கோ நல்லா இருக்குடா.
அம்மாவுக்கு வந்து விஷ் பண்ணுங்க.
என்ன நீங்க இந்தாண்டா.
இன்னும் அவங்களுக்கும் ஆசீர்வாதம்.
நீங்க எல்லாருமே வந்து அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க, அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்க, ரெண்டு
ஓகே,
நம்ம வீட்டுல இன்னைக்கு எதுவும் செய்யல ஃப்ரெண்ட்ஸ்.
பேரும்.
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் சாம்பார் தான் வச்சிருக்கோம், அதுதான் சாப்பிட போறோம். டீட்டு கேட்டா அப்பா கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஏதோ நீங்க கருணை கட்டி சொன்னீங்கன்னா ஒரு பிரியாணி கிடைக்கலாம் நம்மளுக்கு. லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை பாக்குறீங்க. ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் தானே பண்ணிட்டு பாருங்க.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே.
உங்க சப்போர்ட் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவை.
ஒரு பெல் பட்டன் அழுத்திடுங்க.
அம்மா ஹாய் சொல்றேம்மா.
ஆ பாய் சொல்லுங்க. பாய், எல்லாரும் பாய் சொல்றீங்க.
பாய் பாய்.
பாய்.